ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று மிக ரொம்ப நாளுக்கு பிறகாக வீடியோ பதிவு ஒரு இரண்டாவது பதிவாக நான் வந்திருக்கிறேன். காரணங்கள் இதுக்கு சூட்சுமமாக உண்டு. இன்றைக்கி எதை பற்றி நம்ம சிந்திக்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஒரு தலைப்பை இறைவன் கொடுத்து அதை பேச உத்தரவுகள் வழங்கி இருப்பதனால நம்ம அதை சொல்கிறோம். கேள்வி கேளுங்கள், உண்மை ஆசான் பதில் உரைப்பான். அதை பிராக்கெட்டில் போட்டு பதில் உரைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கத்தை நம்ம பார்ப்பதற்காக ஒரு தலைப்பை கொடுத்துருக்கோம். சரிங்க, கேள்வி கேளுங்கள் அப்படின்ட்டு இதில் சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்படின்னா என்ன என்ன சொல்ல வரீங்க, என்ன புரிஞ்சிக்க வரீங்க, புரிய வைக்க வரீங்க அப்படின்னு நம்ம பார்க்கின்ற பொழுது, இதில் மாபெரும் மெய்ஞான ரகசியம் அருளாக மறைந்திருக்கின்றது. தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படின்ட்டு மகான் இயேசு பெருமான் சொல்லியிருக்கிறாரு. இன்னும் நுணுக்கமாக நம்ம எடுத்து சொல்லணும்னாக்கா, இறையும் குருவும் நமக்கு தேவையான விஷயத்தை தேவையான நேரத்தில் கொடுத்தே தீருவாங்க. ஆனால் நம்ம மனம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது இயங்குகின்ற பொழுது, அறியாமல் இருக்கின்ற பொழுது, அது அறிவை பெறுவதற்கு சில ஐயங்களை கேட்கும், சில விளக்கங்களை பெறுவதற்கு எத்தனிக்கும். அப்போ நம்ம ஒரு முறையான கேள்வி, சத்தியமான கேள்வி, நியாயமான ஒரு கோரிக்கை, ஒரு விஷயம், ஒரு மெய்ப்பொருள் தன்மையை உணர்ந்து கொள்வதற்காக கேள்வியாக கேட்கப்படுகின்ற பொழுது அதை ஆசான்களும் குருமார்களும் அங்கீகரிக்க வேண்டும் அப்படின்றத தான் நம்ம இங்கே பார்க்குறோம். நம்ம இப்போ தொடர்பில் நிறைய பேர் வந்து ஜீவநாடி பார்க்க வரவங்க கேட்கின்ற கேள்வி, அதுக்கு நம்ம பதில் சொல்கிறோம். ஜீவ வருகின்ற பதில்களை நம்ம விளக்கங்களாக கொடுக்குறோம். அதில் புரியாத தன்மையை விளக்கி கொடுக்குறோம். சில பேர் நிறைய மானிடர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்கா, அறியாமையில், அறிவில் தெளிவற்ற தன்மையில், அதாவது நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேங்க, என்னை தட்டி வாராகி எழுப்பிட்டாங்க, நான் பார்த்துட்டேன், அவங்கள முகத்தை பார்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, ஆனால் நான் பார்த்துட்டேன், அடுத்து என்ன ஸ்டேஜ், என்ன பண்ணணும், என்ன போகணும்னு தெரியலங்க. சில பேருக்கு தெய்வம் எனக்கு வந்து நின்றுடுச்சிங்க, இந்த தொண்டை வரைக்கும் வந்து நிற்கிறாங்க, ஆனால் வாய் திறந்து அருள்வாக்கு சொல்ல மாட்றாங்க. சில பேர் ஏதோ எண்ணங்களில் சிந்தனைகளில் கவிதைகளாக வருதுங்க, இந்த பாட்டுக்கு அர்த்தம் என்னங்க. இப்போ கூட ஒரு மூன்று நாளுக்கு முன்னாடி ஒரு தம்பி அவர் பேசும்போது நான் சில கேள்விகள் கேட்கின்ற பொழுது அறியாததை போல் அவர் நம்மக்கிட்ட ஒரு பதிவை கொடுத்துட்டு அதுக்கு பதில் பெறுவதற்கு நினைக்கிறாரு. நம்ம சில கேள்விகள் கேட்கின்ற பொழுது அவர் அது அளவில் அப்படியே அவர் விலகி செல்லக்கூடிய சில சூழல்கள் புரியுது, அவருக்கு ஆத்ம அனுபூதி நிலை கிடைக்கப்பெறுகிறது.
ஏதோ ஒரு பாடல் வருது அவருக்கு, அந்த பாட்டுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அது புரியல. ஆனால் நம்மக்கிட்ட அதை சுவடியில் பதில் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கின்ற பொழுது அது தேவையற்ற ஒரு விஷயமாகவே இருக்கிறது. ஏன் அப்படின்னாக்கா, சித்தர்கள் வராங்க, பேசுகிறாங்க, சில விஷயங்கள் சொல்கிறாங்க, ஆனால் என்னன்னு அது புரிய மாட்டேங்குது அப்படின்னாக்கா, புரியாத பாஷை பேசுகின்ற ஒரு இடத்துல ஒருவனை போய் அமர வைத்து அவனுக்கு எவ்வளவு ஞான உபதேசங்கள் கொடுத்தாலும், எவ்வளவு வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுத்தாலும், என்ன சொன்னாலும் அது மரமண்டைக்கு ஏறாது இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு முட்டாள்தனமான நிகழ்வுகளை சித்தர்கள் நிகழ்த்த மாட்டார்கள். அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் இன்னும் சில தொடர்பு நிலைகளில் நமக்கு அறிவில் தெளிவு கொடுப்பதற்காக சில கூட்டங்கள் வருவது உண்டு. அவர்களும் சில வழிகாட்டு நெறிமுறைகளை சொல்வதும் உண்டு. உமக்குள் இருக்கும் அகத்தியன் எமக்குள்ளும் இருக்கிறார், உமக்குள் இருக்கிற ஆதிசக்தி எமக்குள்ளும் இருக்கிறார் அப்படின்னாக்கா ஆம், ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். உலகம் முழுவதும் இறை சக்தி இருக்கிறது, எல்லோரும் ஈசனுடைய அம்சம்தான், எல்லோருடைய நிலையும் சத்திய மெய்ஞான நிலைதான். ஆனால் அவரவர்களுடைய அறிவு பக்குவ நிலைக்கு ஒப்ப இறை அவர்களை இயக்குகிறது, அவர்களை சார்ந்தோர்களை இயக்குகிறது அப்படின்றத ஒன்று நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது தானம் செய்து தவம் செய்தால், தானமும் தவமும் தான் செய்வாராகில் வானவர் நாடு வழி திறந்திடமே அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த சத்திய நிலைகளில் எவர் ஒருவர் ஜீவகாரண்ய ஒழுக்கத்திலேயும் சன்மார்க்க நெறியிலேயும் இருந்து சித்தர்கள் திருவடி பூஜையை செய்கிறார்களோ அவர்களே சித்தர்களாக உருமாறி நிற்க வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்கிறத விட மாறி நிற்க அதிகாரம் உண்டு அப்படின்னே சொல்லலாம். எல்லா பதிவுகளையும் நான் ஆசான் அகத்தீசரின் கொத்தடிமை அப்படின்னு சொல்லி தான் நூலை வாசிக்கின்ற ஒரு பழக்கத்தை நான் கொண்டுட்டு வந்திருக்கேன். ஏன் அதை நான் கொண்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னாக்கா, நான் அடிமையாக இருந்து ஒரு சேவகனாக இருந்து இங்கே பணி செய்கிறேன், வேலைக்காரனாக இருந்து செய்கிறேன் அப்படின்றது அர்த்தம் இல்லை. என்ன இங்கே அகத்திய மகரிஷி என் மூலம் வெளிப்படுத்த உணவுகிறார் அப்படின்னாக்கா, உணர்த்துகிறார் அப்படின்னாக்கா, எவர் அகத்தியம் என்ற கோட்பாட்டை அறிந்து அகத்தியத்துக்குள் கலந்து அகத்திய மா மகரிஷியினுடைய அருள் தன்மையை பெற்று அதில் பூரணத்துவமாக கலந்து அது நிலையாகவே இயங்குகின்றார்களோ அவர்களுக்கு ஆணவம் அகங்காரம் என்ற ஒன்று துளி கூட வந்துவிடக்கூடாது வாழும் காலத்தில் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய பறைச்சாற்றக்கூடிய சத்திய நிலையாகத்தான் நாம் ஆசான் அகத்தீசரின் கொத்தடிமை என்று சொல்லுகின்றோம். ஆசான் அகத்தீசருக்குத்தான் நாம் கொத்தடிமை, உலகத்தில் இருக்கிற நம்மளை போன்ற மனிதர்களுக்கு அல்ல. அதனால் தன்னை குருவென்று வெளிப்படுத்தக்கூடிய, தன்னை ஆசான் என்று வெளிப்படுத்தக்கூடிய அருளாளர்களோ அல்லது மானிடர்களோ எவராக இருந்தாலும் அவர்களிடம் கேள்வி கேளுங்கள். கடவுள்னா யார், இறைன்னா என்ன, சுத்தவெளின்னா என்ன, அணுன்னா என்ன, பரமணுன்னா என்ன, பஞ்சபூதம்னா என்ன, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னா என்ன, சிற்சபைன்னா என்ன, பொற்சபைன்னா என்ன, ஞான சபைன்னா என்ன அப்படின்னு கேளுங்க, விளக்கம் பெறுங்க. அதுக்கு விளக்கம் தர மறுத்தால் நிறைய பேருக்கு மறுக்கக்கூடிய சூழல் இருக்கும். தெளிவு பெற்ற ஆசான்கள் கூட மறுக்கலாம். அப்போது ஏன் மறுக்கிறீங்க, அதை நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு என்ன தகுதி வேணும் அப்படின்றதையாவது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த தகுதி நிலைகளை அவர்கள் எடுத்து சொல்ல சொல்லப்பட்ட பிறகு அந்த தகுதியை வளர்த்துக்கிட்டு போய் நம்ம கேட்கும் போது அந்த தகவலை சொல்லியே தீரணும். அப்போது அந்த கேள்வியை கேட்கறதுக்கே உனக்கு தகுதி இல்லைன்னு சொல்கிற ஒருவர் அந்த தகுதி என்னன்னு சொல்லணும், அந்த தகுதியை வளர்த்துக்கிறதுக்கு என்ன வழிமுறைன்னு சொல்லணும். அந்த தகுதி வந்த பிறகு அதை ஆராய்ந்து ஆமாம்பா உனக்கு தகுதி வந்துடுச்சு, இதை நீ தெரிஞ்சுக்கப்பான்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கணும். பொத்தம் பொதுவாக எல்லா நிலைகளிலும் அது பரம ரகசியம், அது தேவ ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சிட்டு போகிறதும், சொல்லாமல் தப்பிச்சிட்டு போகிறதும், இல்லை சப்பக்கட்டு கட்டுறதும் தேவை இல்லை அப்படின்றதான் இங்கே உணர்த்துறேன். நாமளும் ஒரு பயிற்சி நெறிமுறைகளுக்கு செல்லுகின்ற பொழுது சிற்சபையை நான் உணர்ந்து விட்டேன், சிற்சபையினுடைய தன்மையை நான் புரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உட்கார்ந்து செய்தாவே அருளும் கிடைக்கும் பொருளும் கிடைக்கும்னு ஒருத்தர் சொல்லுகின்ற பொழுது நாம் அகத்தீசர் திருவடி பூஜையை செய்துக்கிட்டு நம்ம அங்கே ஒரு கேள்வியை அங்கே வைக்கிறோம். என்னன்னாக்கா, அப்போ பொற்சபைன்னா என்ன, ஞான சபைன்னா என்ன, வள்ளல் பெருமான் அதை சொல்லியிருக்கிறாரே, அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா, இல்லை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நாங்கள்லாம் தெரிஞ்சிக்க கூடாதுன்ற இதுதளவு தன்மையில் நீங்கள் சிற்சபையை மட்டும் எடுத்து சொல்லியிருக்கிறீங்களா அப்படின்னாக்கா அவர் சொல்லக்கூடிய பதில், அந்த வார்த்தைகளை நோக்கி பயணம் செய்யாதீர்கள், ஆராய்ச்சி அதிகமாக செய்யாதீர்கள், அந்த ஆராய்ச்சியில் தான் உங்கள் கவனம் போகுமே தவிர தியானம் கைகூடாது அப்படின்னு சொல்லிடுறார். அப்போது சிற்சபை பொற்சபை ஞான சபை அப்படின்றத ஒன்றை உருவாக்கி வைத்து விட்டு சென்ற வள்ளல் பெருமான் முட்டாள். சிற்சபைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டவரே புத்திசாலியாக இருக்கிறார். அப்போ பொற்சபை ஞான சபை பற்றி அவர் பேசுறதுக்கு தயாராக இல்லை. எவ்வளவு விளக்கங்கள், எவ்வளவு சத்திய நிலைகள், மெய்ஞான தன்மைகள் இருக்குது. சந்திரன் சூரியன் அக்னி மண்டலம் அப்படின்னு இருக்குது. குதம் குய்யம் அப்படின்னு சொல்கிறது, மூலாதாரம் சொல்கிறது. சிவானந்த பரமஹம்சரப்பா வழியில் இன்னும் நிறைய சூட்சமங்கள், அண்ணாக்கு உண்ணாக்கு குதம் குய்யம் மூலாதாரம், எல்லா விதமான சுழுமுனைன்னா எது, எல்லா ரகசியத்தையும் அவர் தெள்ள தெளிவாக வெளிப்படையாக உபதேசமாக கொடுத்துட்டு போயிட்டுருக்கார். ஜீவன் சரித்திரம் அதை படிக்க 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 அறிவில் தெளிவு தன்னகத்தே குடிகொண்டு விடும். அந்த அறிவால் எழுகின்ற கேள்விகளுக்கு மெய்ஞான உபதேச நிலைகளை எவர் உரைக்கின்றாரோ அவரே ஆசான்.
அப்போ கேள்வியை நம்ம கேட்கணும். ஏன் அப்படின்னாக்கா, இப்போ நம்ம உலகத்தில் பார்க்கின்ற பொழுது போலி மதவாதிகள், போதி மத மத குருமார்கள், அதாவது பொருள் பறிக்கின்ற நோக்கத்திலேயே தீட்சை அப்படின்னா பத்தாயிரன்றான் சில பேர், சில பேர் இருபத்தஞ்சாயிரன்றான். நிறைய பேர் என்னிடம் நாங்கள் போயிட்டு வந்தோம் சார், இந்த பயிற்சிக்கு பத்தாயிரம் கட்டினோம் சார், ஒரு நாள் வகுப்புக்கு, இந்த பயிற்சிக்கு இருபத்தஞ்சாயிரம் கட்டினோம் சார் அப்படின்ட்டு. நானும் சில நிலைத்தன்மைகளை ஆய்வு செய்வதற்காக, நல்லா யோசிச்சுக்குங்க, அதாவது குற்றம் காணுவதற்காக இல்லை, என்ன தான் அப்படி சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக அங்கெல்லாம் நாங்கள் போயிட்டு வருவோம். அதனால் போகிறதுனாலேயே அங்கே காலை வச்சதுனாலேயே அறிவில் தெளிவற்ற தன்மையில் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு அர்த்தம் இல்லை. என்ன நடக்குது, மக்களை என்ன செய்கிறார்கள், இறை எப்படி இயங்குகிறது, அங்கே இறையின் தன்மை எவ்வாறாக செயல்படுகிறது, என்னதான் அவங்க சொல்ல வராங்க. ஒரு பயிற்சி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, தவ பயிற்சி எடுத்தோம்னா தவம் செய்கிறதுல தடை வரக்கூடாது. அப்படி ஒரு சத்திய மார்க்கத்தை உபதேசித்து தரணும். நான் கற்றுக்கிட்டு வந்தேன் சார், ஒரு ஒரு மாதம் நல்லா இருந்துச்சு சார், அப்புறம் அந்த பயிற்சி செய்ய முடியல சார், அதில் உட்காரவே முடியல சார் அப்படின்னாக்கா அது உத்தமமான ஒரு வழிநெறிமுறைகளாக இருக்காது. அதனால் முதல்ல தியரியும் தேவை, ப்ராக்டிக்கலும் தேவை. நான் பாட்டுக்கு அது என்னது, அது இறைவனை வந்து உணரதான் முடியும், அதை வாயால் சொல்ல முடியாது. அந்த குதம்பை சித்தரனுடைய பாடல் வரிகளை நுணுக்கமாக ஆய்வு செய்து பார்த்த பொழுது, வெட்ட வெளிதனை பற்றியே எந்த காலத்திலும் சதா காலத்திலும் இருக்கின்ற அருளாளர்களுக்கு பட்டயங்கள் எதற்கு, பட்டக்கல்வி எதற்கு, நூல் எதற்கு அப்படின்றத நம்ம ஒருவாறாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய சில சூழல்கள் இருக்கிறது. வார்த்தை ஜாலத்தில் குற்றங்களை காணுகின்றவர்களை நம்ம விலக்கி வைத்து விட வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது தகாத வார்த்தைகள் ஒரு குருவினுடைய வாயிலிருந்து எப்படி வார்த்தைகள் வரக்கூடாதோ அப்படியெல்லாம் வருகின்றதையே நம்ம கடந்துட்டு போயிடணும் அப்படின்னாக்கா, ஒரு சில நிலைகளில் ஒரு அரை மணி நேரம் வீடியோ பதிவு இருக்குன்னும் போது அதில் ஏதாவது ஒரு நிமிடங்கள் இல்லாட்டி ஒரு சில நொடி பொழுதுகள், வினாடி பொழுதுகளில் வந்து வார்த்தை தடுமாற்றங்கள் இருக்கச் செய்யலாம், இருக்கலாம். இயற்கையே அவ்வாறு அதை இயக்கி வைத்திருக்கலாம். அதை பிடிச்சிக்கிட்டு சில குற்ற நிலைகளை பல பேர் வந்து இவர் அப்படி சொல்லிட்டாரு, அவர் இப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி குற்றங்களை அவர்கள் பாய்ச்சி கொண்டு இருக்கின்ற சில நிலைகளை நான் கண்டிருக்கிறேன். என் குருவுக்குத்தான் சூட்சுமம் தெரியும், அவர் சொல்கிறதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சில கூட்டங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கிறதையும் கண்டிருக்கிறோம். நாம் இப்போ ஓம் அகத்தீசாய நம அப்படின்னு சொல்கிறோம்னா அது எல்கேஜி படிப்பு. அந்த எல்கேஜி படிப்பை கடந்து ஓம் அகத்தீசாய நமன்றது எனக்குள்ளே எப்படி இருக்குது, நான் எப்படி அகத்தீனா இருக்கின்ற சூட்சுமத்தையே நம்ம உணர்ந்திருக்கிறோம். அதற்கு மேலே இன்னும் சில சூட்சுமங்கள் பேசணும் அப்படின்னாக்கா உண்மை பெரியார் அப்படின்ற வாழக்கூடிய ஒரு கலையை, மனவளக்கலையை போதித்த தத்துவ ஞானி மகான் வேதாத்ரி மகரிஷியைத்தான் நம்ம சொல்லணும். நம்ம இப்போ எல்லோரும் தந்தை பெரியார் ஈவே ராமசாமி ஐயர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவர் இல்லை உண்மையான பெரியார். உண்மையான பெரியார் யார் அப்படின்னாக்கா வேதாத்ரி மகரிஷி தான். அவர் தான் உண்மையான நாத்திகத்தின் உச்சக்கட்ட நிலை. அதே போல் சிவானந்த பரமஹம்சரை வந்து நான் இல்லை பெரியார், சிவானந்த பரமஹம்சரே பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு ஈவே ராமசாமி ஐயர் அவரே தன் வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார் சமூகத்திற்கு. ஏன்னா அவர் செய்கிற தொண்டை பார்த்து கடவுள்னா உண்மை கடவுள் எது அப்படின்னு உபதேசம் செய்கின்ற பொழுது அங்கே நிற்க முடியல. அவரால் வந்து அந்த மூட நம்பிக்கை நிலைகளுக்கு அப்பாற்பட்டு மேலான ஒரு யோக கலையை பயிற்சி கொடுக்கின்ற ஒருவர் முன்னாடி பகுத்தறிவு நிற்கவில்லை. அந்த பகுத்தறிவுக்கு அறிவாக இருக்கக்கூடிய பேரறிவாக இருக்கின்ற நிலையை அவரே கண்டு வியந்தார் அப்படின்ற சில சூட்சமங்கள்லாம் பார்க்க முடியாது. அதனால் பொத்தம்பொதுவாக கண்ணை மூடிக்கிட்டு இங்கே பயிற்சி கொடுக்குறாங்க, அங்கே பயிற்சி கொடுக்குறாங்க, இது சூப்பராக இருக்குது, இது அற்புதமாக இருக்குது அப்படின்னு வார்த்தை ஜாலம் வாய் ஜாலத்தில் ஏமாந்து விடாத அனுபவத்தை கொடுக்கின்ற குருவின் திருவடியை சரணாகதி அடையுங்கள். அனுபவத்தை கொடுக்கின்ற குருவின் திருவடியை பற்றி தொழுது வணங்குங்கள். திருமூல மகரிஷி உரைத்தது போல தெளிவு குருவின் அப்படின்ற அந்த பாடலினுடைய அர்த்தத்தன்மையை முழுவதும் உங்களுக்குள்ள ஆய்வு செய்து பாருங்க. சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் அப்படின்னு வேதமுனி வேதாத்ரி மகரிஷி சொல்லியிருக்கிறாங்க. அதில் உடல்னா என்ன, உயிர்னா என்ன, மனம்னா என்ன, இறைனா என்ன, இயற்கைனா என்ன, பஞ்சபூத தத்துவங்கள்னா என்ன, அணுன்னா என்ன, பரமணுன்னா என்ன, சுத்தவெளின்னா என்ன, இழுப்பு சக்தின்னா என்ன, விளக்கு சக்தின்னா என்ன, சூழ்ந்தழுத்தும் ஆற்றல்னா என்ன, வெற்றிடம்னா என்ன, சூனியம்னா என்ன, எல்லா ரகசியத்தையும் அவர் சொல்லிட்டு தான் போயிருக்கிறாரு. நான் உணர்ந்த உணர்வு, நான் பெற்ற அறிவு வேதாத்திரியத்தில் இருபத்தஞ்சி சதவீதம் தான் இருக்குது அப்படின்றதுக்காக அந்த வேதாத்திரியத்தை நூறு சதவிகிதம் உணர்ந்த ஒரு தத்துவ ஞானிகளை கேலி கிண் கிண்டல் செய்கின்ற ஒரு உயர்ந்த அறிவு ஒருத்தர் பெற்றுட்டாருன்னு சொல்ல முடியாது. போயிட்டாங்க, என்ன பண்ணார் அவர்? இருபத்தஞ்சி சதவீதம் தான் ஞானத்தை அடைஞ்சார். ஆனால் அந்த வேதாத்திரியத்தை குறை சொல்ல வேண்டியது. அப்போது ஒருவர் குறை சொல்லுவதோ ஒருவரிடம் குற்றம் காணுவதோ எப்போ முடியும் அப்படின்னாக்கா, நெருங்கி பயணம் செய்து அந்த பயிற்சியை பெற்று அந்த பயிற்சியை வித்தையில் பயணம் செய்து பயிற்சி முயற்சி செய்து அனுபவங்களை பெற்ற பிறகு தான். அதனால் வாய் பேசுறதுனாலேயே, குற்றம் காணுவதனாலேயே, வார்த்தை ஜாலத்தினாலேயே ஒருத்தர் குற்றவாளின்னும், அந்த கேள்விகளுக்கு ஒரு பதிலை சொல்லிவிட்டதனாலேயே அவர் மேன்மையான புத்திசாலி அப்படின்ட்டோ நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் உத்தமமான சத்திய மெய்ப்பொருள் நிலை அப்படின்றது ஒன்றுதான் இருக்கிறது. அப்போது ஆன்மீக ரீதியாக வருகின்ற பொதுவான சத்திய மெய்ஞான விளக்கங்கள், சிச்சபைனா என்னங்க, பொற்சபைனா என்னங்க, ஞான சபைனா என்னங்கன்னா அது விளக்கம் கூடிய தகுதி நிலையில் இருக்கணும். அப்படி அவரே உணராத இருக்காரா, எனக்கு தெரியலங்க, நான் கேட்டு சொல்கிறேங்கன்ற அது தலைவலியாவது தன்னுடைய அறியாமையை அவர் ஒற்றுக்கொள்ளணும். அதெல்லாம் உனக்கு இப்போ தெரிஞ்சுக்கிறது, அதுக்குள்ளே அங்கே போயிட்டியா, இதுக்குள்ளே அங்கே வந்துட்டியா அப்படின்ட்டு. நானும் பிரபாகரன் சொல்லிட்டு லத்தேரியில் ஒரு அருளாளரும் ஒரு நல்ல ஞான மார்க்கத்தில் பயணம் செய்துக்கிட்டு தவம் செய்துக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் ஒரு குருவை அவர் காமிக்கிறேன்னு கூப்பிட்டுட்டு போனாங்க. அங்கே போனவுடனே இத்தினால் என்னடா பண்ணியிருந்தீங்க, அப்படியே ஜீரோவில் இருக்குது, ஒன்றுமே காணோம் அப்படின்றார். நம்ம ஜீரோ, ஒன்றுமே இறை அனுபூதியும் இறை அருளும் உடல் உயிர் மனதில் சுத்தமாக இல்லைன்னு அவர் ஸ்கேன் பண்ணி சொல்லிட்டார். அப்போ எவ்வளோ பெரிய அப்போ உடல்னா என்ன, உயிர்னா என்ன, மனம்னா என்ன, அது இறை எவ்வளோ கருணையாக இருக்குது, தயவாக இருக்குது, அதை புரிஞ்சு கொள்ளாமல் கூட தனக்கு அடிமையாக ஆக்கி வழிநடத்தக்கூடிய குருமார்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் முதல்ல கேள்வி கேளுங்க, கேள்வி கேளுங்க, அந்த கேள்விக்கு பதில் பெறுங்க. கேள்வி கேட்டால் உண்மையான ஆசான் பதில் உரைப்பார், பதில் உரைப்பான் அப்படின்னு அதில் சொல்லியிருக்கேன் இல்லையா. அது என்னன்னாக்கா, சமூகத்தின் மேல் இருக்கின்ற போதி மதவாதிகள், போலி மதகுருக்கள் பரப்புகின்ற சில சூட்சும நிலைகளை, அவர்கள் கையாளுகின்ற சூட்சும வித்தைகளை கண்டு நாம் ஆதங்கத்தில் பதிவிட்டது பதில் உரைப்பான் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். நல்ல குருமார்கள் சத்திய நிலையில் மெய்ப்பொருளை உணர்ந்து, இறையை உணர்ந்து, கடவுளை உணர்ந்து, தெய்வம்னா என்ன, கடவுள்னா என்ன, மெய்ப்பொருள்னா என்ன, மெய்ஞானம்னா என்ன, சிற்றம்பலம்னா என்ன, திருச்சிற்றம்பலம்னா என்ன, திருன்னா என்ன, கருன்னா என்ன, அகர உகர மகரம்னா என்ன, எல்லா விதமான தன்மையையும், வெளியிலிருந்து ஒளி ஒளி எப்படி வந்தது, ஒளின்னா என்ன, ஒளி அப்படின்னு சொல்கிற வெளிச்சம்னா என்ன, சப்தம்னா என்ன, எது முதல்ல வந்தது, எதிலிருந்து எது இயங்குது, எது இயக்கும் பொருளாக இருக்குது, ஆதிசக்தினா என்ன, பரசக்தினா என்ன, பராசக்தினா என்ன, பரம்னா என்ன, பறைனா என்ன, இதுபோல் எல்லாவற்றுக்கும் நுணுக்க அறிவு நிலைத்தன்மை தெரிந்து அறிந்து உணர்ந்து, ஆனால் தன்னை வெளிக்காட்டிக்காமல் தகுதியானவர்களுக்கு அதை உபதேசம் செய்துக்கிட்டு கேட்பவர்களுக்கு தகுதி இருக்குன்னு முதல்ல உணரணும். ஒருத்த கேள்வி கேட்டுட்டான் அப்படின்னாக்கா அவன் கேள்வி கேட்குறான், அதுக்கு பதில் தெரிஞ்சுக்கிற அறிவு இருக்குதுன்னு தானே அர்த்தம். அது சொன்னால் உனக்கு புரியாது, சொன்னால் நீ உணர மாட்ட, இப்போ உனக்கு அந்த தகுதி இல்லைனாக்கா அட்லீஸ்ட் அந்த தகுதி என்ன, அந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்க தகுதி என்னன்னாவது சொல்லணும். அதையும் சொல்லாத காலம் முழுவதும் அடிமையாக வைத்து கொண்டிருக்கின்ற போலி மதவாதிகள், போலி குருமார்களை சந்திப்பதையே நீங்கள் தவிர்த்து விடுங்கள் அப்படின்ற அந்த சத்தியத்தை உணர்த்துவதற்காகத்தான் இந்த பதிவை நான் இட்டு நன்றியோடு நான் விடைபெறுகின்றேன். ஓம் சிவாய அகத்தீசாய நம.